அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இந்த வார ராசிபலன் செப்டம்பர் ஒன்பது முதல் செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள். மேச ராசிக்காரர்களுக்கு நிலுவையிலுள்ள அலுவலக பணிகள் நிறைவு பெறும். பொருளாதார கண்ணோட்டத்தில் வணிக வகுப்பினருக்கு இந்த வாரம் சாதாரணமாக இருக்கும். இந்த வாரம் குழந்தைகளுக்கு செலவுகள் அதிகரிக்கும். வயிற்றில் தொற்று ஏற்படலாம் மற்றும் ஏற்கனவே வயிறு சரியில்லை என்றால் மருத்துவரை அணுகவும். ரிஷப ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் கடின உழைப்பால் அல்ல, புத்திசாலித்தனத்துடன் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களை நீங்கள் காயப்படுத்தலாம். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பேக் செய்யப்பட்ட உணவை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கடுமையாக இருக்கும். வேலையில் பிஸியாக இருப்பீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிப்பீர்கள். எனினும் செலவுகள் ஒன்றின் பின் ஒன்றாக தொடரும். நிதி நெருக்கடி காரணமாக முக்கியமான வேலைகளையும் தள்ளி போட வேண்டியிருக்கும். தைராய்டு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் முடி உதிர்தல் மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். கடகராசி அன்பர்களுக்கு வேலையை விட்டு விலகலாம். ராஜினாமா செய்ய நினைத்தால் புதிய வேலை கிடைத்த பின்னரே ராஜினாமா செய்யுங்கள். இந்த வாரம் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வாய்ப்பு கிடைக்கும். கிரகங்களின் இயக்கத்தை கருத்தில் கொண்டு சமூக பணிகளில் அதிக பங்கேற்பதால் இளைஞர்கள் படிப்பிற்கு குறைந்த நேரத்தை ஒதுக்க முடியும். மைக்ரேன் நோயாளி உடல்நலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சிம்ம ராசிக்காரர்கள் வாரத்தின் தொடக்கத்தில் இருந்து கூடுதல் நேரம் வேலை செய்ய நேரிடலாம். வாரத்தின் நடுப்பகுதியில் சற்று ஓய்வெடுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரிகள் பழைய ஆர்டர்களை விரைவாக முடிக்க முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் இந்த வாரம் உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். கன்னி ராசிக்காரர்கள் வேலையில் குழப்பத்தை சந்திக்கலாம். குறுகிய கால முதலீடுகளை செய்வதன் மூலம் பயனடைவார்கள். கடின உழைப்பு வீணாகலாம். இந்த வாரம் வீட்டு வேலைகளில் உங்கள் பங்கேற்பு குறைவாக இருக்கும். இதன் காரணமாக உங்கள் அன்புக்குரியவர்களின் அதிருப்தியை நீங்கள் சந்திக்க நேரிடும். தோல் பராமரிப்பு விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் விழிப்புடன் இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் அலுவலக வதந்திகளில் ஆர்வம் காட்டுவதை தவிர்க்கவும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பணம், பாராட்டு ஆகிய இரண்டையும் பெறலாம். பண உதவி கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் செய்ய பொன்னான வாய்ப்பை பெறுவார்கள். பெரிய மற்றும் புதிய நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு கடிதத்தை பெறலாம். நண்பர்களுடன் ஹேங் அவுட் செய்ய திட்டமிட்டால் உங்கள் பெற்றோரிடம் முன்கூட்டியே கேட்பது நல்லது. அசிடிட்டி பிரச்சனை வர வாய்ப்புள்ளதால் மிளகாய்த்தூள் கலந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான நிகழ்வு நடக்க வாய்ப்புள்ளது. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இந்த வாரம் உங்கள் மாமியார்களிடமிருந்து அழைப்பை பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகரிப்பதை தடுக்க உடலில் ஏதேனும் அசௌகரியம் ஏற்படலாம். உடனடியாக மருத்துவரை அணுகவும். மகர ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். கடன் வாங்கலாம். திருமண வாழ்வில் நல்லிணக்கத்தை பேண பெண்கள் முயற்சி செய்வார்கள். சரியான நேரத்தில் தூங்கி எழுவது உங்கள் ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியமானது. போதுமான அளவு தூங்க முயற்சி செய்யுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு நேர்மறையான முடிவுகளை தரும். சோம்பேறித்தனத்தால் வணிக வகுப்பினரின் வேலை தடைப்படலாம். துணையுடன் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மூளையை அதிகம் பயன்படுத்த வேண்டும். விபத்துக்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மீன ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் மேலதிகாரி மற்றும் கீழ் பணிபுரியும் ஊழியர்களின் முழு ஆதரவும் கிடைக்கும். இளைஞர்கள் தொடர்ந்து நடைப்பயிற்சி அல்லது யாசிங் செய்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும். சகோதரியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.